கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக அவருடைய நடவடிக்கையை கட்சிக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருந்தது முதலிலே அத்திக்கட அவனாசி திட்டம் வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசவமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாய பிரிவு மக்கள் அத்திக்கட அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் மாண்பு அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கிட வவாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிடங்க முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கிட வவாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநிலங்களில் இருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் தொடங்கி நடைபெற்று அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவீத மணி நிறைவு பெற்றது எஞ்சிய பதினஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாறும் பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேகத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து திறந்தார் இருக்கின்ற விவசாய பிரிவினை மக்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தார்கள் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே இந்த அத்திக்கட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசியின் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் ஆபச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள் எல்லாம் அழைத்து என்னிடத்தில் இக்கோரிக்கை வைத்திருந்தாலும் இக்கோரிக்கை அடிப்படையிலே பாராட்டு விழா நடைபெறும் நீங்கள் ஒன்று கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தார் அதன் அடிப்படையிலே சமதித்து கட்சி சார்பற்ற அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வோம் அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நான் அப்பொழுது அந்த அத்திக்கட அவனாசி திட்டத்திலே முப்பது சதவீதம் ஓபி சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற ஏரிகள் எல்லாம் நிரப்புகின்ற ஒரு திட்டம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கருத்தை சொல்லுவோம் தவறான கருத்து மாண்பு அம்மாவனுடைய உறவுப்படம் பொன்மலை செம்மள் புரட்சித்தலைவர் எம்ஜாவுடைய திரு உறவுப்படமும் இந்த இடம்பெறாத காரணத்தில் நான் அந்த நிகழ்ச்சியில் வந்துவிடவே என்று ஒரு தவறான கருத்து சொன்னால் அங்கே இருக்கின்ற விவசாயிகளுடைய மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்களெல்லாம் இது கட்சி நிகழ்ச்சி இல்லை கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டுள்ளோம் நீங்கள் வந்து கலந்து கொள்கிறதோ அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் பின் அவருடைய கருத்து இங்கே அந்த நிகழ்ச்சியிலே அம்மா மாண்பு அம்மாவுடைய படமும் பொன்மலை குடிச்சி தலைமச்சார் படம் இடம்பெறே என்பதுதான் அதுக்காக வரவேற்பார் அதே வேளையில் ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சைக்கிள் தோக்கு நிகழ்ச்சி அவருடைய தொகுதியில் ஒரு சைக்கிள் அதாவது பிள்ளை சைக்கிள் மாணவர்களுக்கு ஒடிக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டார் எங்கள் அம்மா படம் திரு கண்ணாதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்போவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் கலைஞரை இதில் படம் இதில் திரு கருணாநிதி அவர்கள் படமும் ஒரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது அப்பொழுது வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வா இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து விட்டது இப்படிப்பட்டவர்தான் தான் திரு செங்கோட்டிய பிறகு இணைப்பு பற்றி சொன்னார் இது அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர் சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தெரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த திருமண தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடும் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயலுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை கருதி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொருளாதார பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பொருப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக் கூடாதென்று என்று இந்த பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியா பேர் எடுக்கிறாங்க உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி வேகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு தெளிவா அவருக்கு தெரியும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்கிறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்க அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து ரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கிறது இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ன இது மூத்த தலைவோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விரிவின்படி தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை